நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்கிற வாக்குறுதியை சொந்தமாக்கிக் கொண்டு உற்சாகமாக எழுந்திருங்கள். என் பிள்ளையின் படிப்பு நாளுக்கு நாள் மங்கி போய் கொண்டிருக்கிறது. அநேக நஷ்டங்களை அடைந்து விட்டோம். இது நிமித்தமாக சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனம் என்ன செய்வதறியாது இருக்கிற உங்களோடு கர்த்தர் சொல்லும் வார்த்தை, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இப்பொழுது ஒரு கேள்வி எழுகிறதல்லவா, யாருக்கு தருவார் என்ற உங்கள் கேள்வி நியாயமானதே. ஆம் பிரியமானவர்களை, நம்பிக்கையோடு அரணுக்கு திரும்புகிறவர்களுக்கே. இந்த அரண் எதை குறிக்கிறது? சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டில் சங்கீதக்காரன் தாவீது சொல்வதை கவனியுங்கள். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும். ஆம், நம்முடைய கர்த்தர் தான் நமக்கு பலத்த துருகமும் அடைக்கலம் மற்றும் அரண். அது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். விடுதலை, பாதுகாப்பு, ஆசீர்வாதம் எல்லாம் அவருக்குள் அடங்கியிருக்கிறது. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானவர். செல்வம், கல்வி, வீரம் எல்லாம் அவரிடம் முழுமையாக இருக்கிறது. அதனால்தான் சாலமோன் ராஜா எனக்கு ஞானம் தாரும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் அவன் கேளாத செல்வத்தையும் ஞானத்தையும் அளவில்லாமல் கொடுத்தார். பிள்ளைகளுக்கு ஞானம் தேவையா? ஒருவருக்கும் இல்லை என்று சொல்லாதவரும் பரிபூரணமாக கொடுக்கும் கர்த்தரிடத்தில் கேட்டால் கொடுப்பார். எனவே நம்பிக்கையோடு அவரிடம் திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவார். ஆமேன்.